பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மையின் மகத்துவம். கர்ப்பிணியாக இருக்கும் பெண்களுக்கு பகல் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையும் இரவு முழுவதும் வணங்கிய நன்மையும் கிடைக்கும். ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தால் எழுபது வருடங்களுடைய தொழுகையின் நன்மையும் நோன்பு நோற்ற நன்மையும் எழுதப்படும். பிரசவ வேதனையின் காரணமாக ஒவ்வொரு நரம்பிலும் உண்டாகும் வேதனைக்கு பதில் ஒரு ஹஜ் செய்த நன்மை எழுதப்படும். குழந்தை பிறந்து நாற்பது நாட்களுக்குள் தாய் மரணம் அடைந்து விட்டால் சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். குழந்தை இரவில் அழும்போது அக்குழந்தையை திட்டாமல் தாய்ப்பால் புகட்டினால் ஒரு வருடம் தொழுத நன்மையும் நோன்பு நோற்ற நன்மையும் எழுதப்படும். குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டினால் ஒரு வானவர் இறங்கி வந்து சுவனத்தை நன்மாராயணம் சொல்கின்றார். இரவில் குழந்தை அழுவதனால் ஏற்படும் சிரமத்திற்கு எழுபது அடிமைகளை உரிமை விட்ட நன்மை எழுதப்படும். குழந்தை நோயுற்று அதற்காக இரவில் விழித்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும். பன்னிரண்டு வருடங்களின் நன்மை எழுதப்படும். கணவன் வீட்டுக்கு வரும்போது மனைவி புன்முறுவலோடு வரவேற்பது அல்லது கணவனின் கவலைக்கு ஆறுதல் சொல்லும் போது புனித போரில் கலந்து கொண்ட நன்மை எழுதப்படும். எந்த பெண் தன் கணவனின் விருப்பத்தை அறிந்து செயற்படுகின்றாளோ அத்தகைய பெண்ணுக்கு ஏழு தோளா தர்மம் செய்த நன்மை எழுதப்படும். எந்த பெண் வெட்கத்தால் அந்நியரை பார்வையை விட்டும் பாதுகாத்துக் கொள்கின்றாரோ அத்தகைய பெண்ணை மறுமையில் பார்க்க அல்லாஹ்வே வருவான். மார்க்க பக்தியுள்ள பெண் எழுபது ஆண் நேசர்களை விட சிறந்தவள். பல குழந்தைகளை பெற்ற தாயின் இரண்டு ரகாத் தொழுகை குழந்தை இல்லாத பெண்ணின் எண்பத்தி இரண்டு வருட நஃபீல் வணக்கத்தை விட சிறந்ததாகும். எந்த பெண் திக்ரு செய்து கொண்டே வீட்டை சுத்தம் செய்கின்றாளோ அவளுக்கு கஅபத்துல்லாவை சுத்தம் செய்த நன்மை எழுதப்படும். எந்த பெண் தன் கணவர் அல்லாஹுவின் பாதையில் செல்வதனால் மகிழ்ச்சி அடைகின்றாளோ அவள் ஐம்பது வருடங்களுக்கு முன் சுவனம் புகுவாள். எந்த பெண் தன் கணவரை அல்லாஹுவின் பாதையில் அனுப்பிவிட்டு அல்லாஹுவை பயந்து அந்நியரின் பார்வையை விட்டும் மறைக்கின்றாளோ அந்த பெண்ணுக்கு சுவர்க்கத்தில் எழுபதாயிரம் மலக்குகளின் ஆடை எடுத்து வருவார்கள். யாக்கூத் எனும் குதிரையில் சவாரி செய்த வண்ணம் தன் கணவரை வரவேற்பாள். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம்.